அன்புள்ள சகோதரர்களே, அடுத்த செய்தியை பாருங்கள். அப்துல்லா ibnu அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், அபூதாவூத் திர்மிதியிலே பதியப்பட்ட செய்தி. கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அர்-ராஹிமூன் யர்ஹமுஹுமுர் ரஹ்மான். எவர்களெல்லாம் இந்த உலகில் கருணை காட்டிக் கொள்கிறார்களோ, அன்பு செலுத்திக் கொள்கிறார்களோ, அன்பான வாழ்க்கையை மேற்கொள்கிறார்களோ அவர்களுக்கு தான் அளவற்ற அருளாளனான ரஹ்மான், அல்லாஹ்வுடைய பேர் என்ன? ரஹ்மான். அவன் அருள் புரிவான், அவன் இரக்கம் காட்டுவான். அவன் இரக்கம் காட்டுவான். யார் தெரியுமா? அந்த ரஹ்மான் இரக்கம் காட்டுவான். யாருக்கு? இந்த உலகத்தில் ரஹ்மத்தோடு இருப்பவர்களுக்கு, கருணையோடு இருப்பவர்களுக்கு. எனவே இர்ஹமூ மன் ஃபில் அர்த், இந்த உலகத்தில் எவர்களெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களுக்கு நீங்கள் இரக்கம் காட்டுங்கள், அன்போடு நடந்து கொள்ளுங்கள். யர்ஹமுக்கும் மன் ஃபிஸ் ஸமா, வானத்திலே இருப்பவன் உங்களுக்கு இரக்கம் காட்டுவான், அவன் உங்களுக்கு கருணை காட்டுவான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்தார்கள், சொன்னார்கள் என்ற செய்தியை நாங்கள் பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, இப்ப இதிலிருந்து நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், கருணை என்பது, இரக்கம் என்பது மனித வாழ்வின் அச்சாணி. இந்த உலகம் போக வேண்டும் என்றாலும் அல்லாஹ்வுடைய இரக்கம் எங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்றாலும் இது மிக முக்கியம் என்பதை நாங்கள் பார்க்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் ஒரு மனிதர் வருகிறார். அக்ரா இப்னு ஹாபிஸ் பக்க நபித்தோழர், அவர் பக்கத்திலே இருந்து கொண்டிருக்கிறார். புகாரி முஸ்லிமிலே பதியப்பட்ட செய்தி. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கப்பல நபியு அல் ஹசன் இப்னு அலி வ இன்தஹுல் அக்ரா இப்னு ஹாபிஸ். அக்ரா இப்னு ஹாபிஸ் நபித்தோழர் பக்கத்திலேயே ரசூலுல்லாஹ் முத்தமிடுறாங்க. யாரு? ஹசன் இப்னு அலிய. இன்றைக்கு அந்த லெவல் கூட நம்ம கொஞ்சம் குறைஞ்சிட்டோம். இரக்கம் என்கின்ற பண்பு எங்களுக்கு தெரியாம போகும்ன்றதுக்கு ஆதாரம் என்ன தெரியுமா? பப்ளிக்கா நிறைய பேருக்கு புள்ளைகளை முத்தமிடுறதுக்கு வெக்கம். பப்ளிக்கா வீட்டுல ஓகே வழங்கிட்டா, பப்ளிக்கா வந்து என்னது கண்டிக்க செய்வாங்க, அங்கெல்லாம் இரு இங்கெல்லாம் போன்னு சொல்லுவாங்க. எல்லாரும் மீக்கிற ஒரு மஜ்லிஸ்ல புள்ளைய முத்தமிடுறதுக்கு என்னது வெக்கம். ஏன்னா அது நம்மளோட கல்புல அதை எடுபட்டுட்டு குறைக்கிறான் அல்லாஹ் தாலா. அல்லாஹ் தாலா என்ன செய்யறான் தெரியுமா? கொஞ்சம் கொஞ்சமா குறைக்கிறான். ஆனா நாங்க குறைச்சோன்னு நினைக்கல, எல்லாரும் முத்தமிடல தானே, நாங்க வீட்டுல தான் முத்தமிடணும் என்ற ஒரு நாகரிகம். ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாகரிகம் கற்றுக் கொடுக்க வந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபித்தோழர்கள் இருக்க பப்ளிக்கான ஒரு சபையில பேர புள்ளைய என்ன செய்யறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முத்தமிட்டார்கள். முத்தமிட்ட உடனேயே அக்ரா இப்னு ஹாபிஸ் சொல்றாரு, என்ன சொல்றாரு தெரியுமா? இன்னலி அஷரத்தம் மினல் வலத், எனக்கு பத்து புள்ளைகள் இருக்கிறாங்க. எனக்கு எத்தனை புள்ளைகள் எண்ணி சொல்றாரு அவர், விளங்கிட்டா? எனக்கு மொத்தம் பத்து புள்ளைகள். மா கப்பல்து மின்ஹும் அஹதன், ஒத்தரை கூட நான் முத்தமிட்டதில்லை என்றார். அவர் பெரிய ஒரு செக்ஷனா சொல்றார், விளங்கிட்டா? ஒரு பெரிய ஒரு கௌரவமாக பத்து புள்ளைகள் இருக்குது, நான் என்னது ஒருவரை கூட முத்தமிட்டது கிடையாது. இப்படி எங்கெல்லாம் சொல்றாங்க. நானும் இறக்கம் தான் இந்த அளவுக்கு மிஞ்சி போய் இந்த முத்தமெல்லாம் கொடுத்துட்டு அதெல்லாம் நம்மகிட்ட என்னது இல்ல அப்படின்னு ஒரு பெரிய ரெஸ்பெக்டுக்கு சொல்லுவாங்க. ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை பார்த்த உடனேயே அப்ப நம்ம என்ன சொல்லுவோம், என்ன செய்ய எங்களுக்கு கூட பலகீனம் அப்படித்தானே சொல்லுவோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி சொல்லல. அவருக்கு பதில் சொல்றாங்க என்னடா, மல்லா யர்ஹம் லா யுர்ஹம், இந்த உலகத்தில் இரக்கம் காட்டாதவர்களுக்கு அல்லாஹ்வுடைய இரக்கம் கிடைக்காது.
இந்த உலக அப்படின்னா குழந்தையை முத்தமிடுவது அன்புடைய ஒரு வெளிப்பாடு, உள்ளத்திலே அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய கருணையின் வெளிப்பாடு. இந்த மாதிரி முத்தமிடுதல் என்பது இல்லை, அந்த பண்பு என்னிடத்தில் இல்லை என்று சொல்லுகின்றவருக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செய்ய மாட்டான், இரக்கம் காட்ட மாட்டான் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். புகாரி முஸ்லிமிலே வரக்கூடிய ஒரு செய்தி. இன்னொரு செய்தியை பாருங்க, புகாரி முஸ்லிமிலே வரக்கூடிய செய்தி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், கதிம நாசும் மினல் அராபி அலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபகாலு அத்துகப்பிலூன சிபியானக்கும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் கிராமப்புற வாசிகள் சிலர் வந்தார்கள். வந்து பேசிட்டு இருக்கிற நேரத்துல கேட்டாங்க, நீங்க வந்து புள்ளைகளை முத்தமிடுற வளமை உங்கள்கிட்ட இருக்குதான்னு கேட்கிறாங்க. அப்படி ஒரு வளமே அந்த அவங்கள்ட்ட இல்ல. அதான் அது. அத்துகப்பிலூன சிபியானக்கும், புள்ளைகளை குழந்தைகளை வந்து முத்தமிடுகின்ற வளமை உங்களிடத்தில் இருக்கிறதா அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஃபகால நாம், ஆம் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்ப அவங்க சொல்றாங்க, காலு லாகின்னா வல்லாஹி மா நுகப்பில், நாங்கள் அல்லாஹ்வின் மீது ஆணையாக இந்த முத்தமிடுறதெல்லாம் இல்ல, அப்படியெல்லாம் எங்கள்கிட்ட என்னது பழக்கம் அந்த அந்த கிராமப்புற வாசிகளுக்கே இல்லை என்று சொல்லி என்ன செய்யறாரு அவர் அந்த ரசூல் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே சொல்கிறார்கள். அதுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார், அவ அம்லிகு அன் கான அல்லாஹு நஸஅ மின் குலூபிக்குமுர் ரஹ்மா, உங்களோட உள்ளத்திலிருந்து கருணை என்கின்ற பண்பை அல்லாஹு தாலா எடுத்து விட்டதற்கு நான் பொறுப்பல்ல, அதை தடுப்பதற்கு எனக்கு எந்த சக்தியும் இல்லை என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அதாவது உங்களோட உள்ளங்களிலிருந்து கருணை என்கின்ற பண்பை எடுத்து விட்டதுக்காக நாங்க என்ன செய்ய என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்தார்கள், கேட்டார்கள். அது உங்கள்ட்ட அல்லாஹ் எடுத்துட்டான், அதுக்கு நாங்க என்ன செய்ய, எங்கள்கிட்ட அந்த ரஹ்மத்தை அல்லாஹ் தாலா என்ன செய்திருக்கிறான், வைத்திருக்கிறான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அன்புள்ள சகோதரர்களே, இவைகளெல்லாம் குழந்தைகள் விஷயத்தில் கூட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படிப்பட்ட விஷயங்களை எங்களுக்கு சொல்லி இருக்கிறார்கள் என்பதை காட்டுகிறது. ரஹ்மத், கருணை என்கின்ற வெளிப்பாடு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பேரப்பிள்ளைகள் ஒருவர் மரணித்த நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழுதார்கள். அழுகிற நேரத்துல சஹாபாக்கள் கேட்டார், ஏன் அழுகிறீங்க? ரசூலுல்லாஹ் அந்த கண்ணீருக்கு என்ன சொன்னாங்க தெரியுமா? ஹாதிஹி ரஹ்மத்துன் ஜஅலஹல்லாஹு ஃபீ குலூபி இபாதிஹி. இது ஒரு கருணை, இது ஒரு அன்பு. கண்ணீர் வந்து அன்புடைய வெளிப்பாடு என்று சொன்னாங்க ரசூலுல்லாஹ். கண்ணீர் என்றது அன்புடைய வெளிப்பாடு. இதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தனது அடியார்களுடைய உள்ளங்களிலே வைத்திருக்கிறான், தனது அடியார்களுடைய உள்ளங்களிலே வைத்திருக்கிறான். இன்னமா யர்ஹமு மின் இன்னமா யர்ஹமுல்லாஹு மின் இபாதி அர்ருஹமா. அல்லாஹ் இரக்கம் காட்டுவதெல்லாம் இந்த உலகத்தில் கருணையோடு வாழ்பவருக்கு தான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன்புள்ள சகோதரர்களே, இந்த இஸ்லாம் கருணை என்கின்ற பண்பை எங்கெல்லாம் கொண்டு போய் வைத்திருக்கிறது தெரியுமா? சாதாரணமாக நாங்கள் சொல்லிவிட முடியாது என்கின்ற அளவில் இஸ்லாம் பல இடங்களில் இந்த அன்பு என்கின்ற பண்பை கொண்டு போய் வைத்திருக்கிறது. மிருகங்கள், இன்று எவ்வளவு காலம் கடந்து மிருகங்களுடைய உரிமையை இந்த உலகம் பேசிக் கொண்டிருக்கிறது. ஆனால் மிருகத்திற்கு உரிமை என்கின்ற பகுதியே இல்லாத ஒரு காலகட்டத்தில் இஸ்லாம் உரிமை பேசியது என்பதை நாங்கள் பார்க்கிறோம். எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஒரு முறை அதாவது ibnu உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வீதியால் சென்று கொண்டிருக்கிறார்கள். ஒரு சிலர் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், ஒரு அதாவது ஒரு பறவையை கொழுகிவிட்டு அப்படி குறிபார்க்கிறதுக்கு ஏற்ற மாதிரி நிறுத்திவிட்டு குறிபார்த்து அதுக்கு என்ன செய்கிறார்கள், அடித்துக் கொண்டிருக்கிறார்கள். கம்ப அம்ப அம்பெடுத்து அடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அடித்துக் கொண்டு என்ன செய்யறாங்க என்று சொன்னால், அதாவது அதுல மிஸ் ஆகினா அந்த பறவையுடைய ஓனருக்கு சல்லி போகும். ஒன்று மிஸ் ஆகினா அந்த அது ஒரு உயிருள்ள பிராணி, அதை குறி வச்சு அடிக்கிறாங்க. அதுல ஒண்ணு மிஸ் ஆகினா யாருக்கு சல்லி? அந்த ஓனருக்கு சல்லி. வெத்தினா இவங்களுக்கு என்ன மாதிரி என்னது அது போகிறது. அப்படியே போயிட்டு இருக்கிற நேரத்துல ibnu உமர் ரலியல்லாஹு வாரா, கண்டோன்னே எல்லாரும் ஓடிட்டாங்க. இப்ப ibnu உமர் ரலியல்லாஹு சொல்றாங்க, லஅனல்லாஹு மன் ஃபஅல ஹாதா பிஹாதா, இதுக்கு இப்படி செய்தவனை அல்லாஹ் தஆலா சபிப்பானாக. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லஅனல்லாஹு மன் இத்தகத ஷைஅன், அதாவது அந்த உயிருள்ள ஃபீஹி ரூஹுன், உயிர் உள்ள எந்த ஒன்றையும் கரலாக குறிபார்க்கக்கூடிய ஒன்றாக எடுப்பவனை அல்லாஹு தாலா சபிப்பானாக என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதாவது உயிருள்ள ஒரு பொருளை வச்சு விளையாட்டு நடத்துறது இருக்குதானே, அவை சபிப்பானாக என்று பார்க்கிறோம். போர் கோழி என்ற வேர்ல விட்டு ஆடுறாங்க தானே, இதெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடை செய்ய விஷயங்கள். ரத்தம் ஓடும், ஒண்ட ஒன்று சண்டை பிடிச்சு கண்டு ரத்தம் வழிஞ்சு ஓடும். இவங்க வெத்தி பணம் சாதாரணமான உயிரற்ற அந்த அந்த அன்பு என்ற அந்த வளர்ச்சி இல்லாத, அறிவு என்ற வளர்ச்சி இல்லாத ரெண்டு ஜீவங்களை சண்டை பிடிக்க விட்டு அதுல முகத்திலிருந்து வழியிற ரத்தத்தை வச்சுக்கிட்டு சம்பாதிக்கிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இப்படி பணத்தை வைத்து குறிவாக்க, பணத்திற்காக குறியாக ஆக்கப்பட்ட எந்த ஒரு மனிதனையும் அல்லாஹ் ஆக்கப்ப ஆக்குகின்ற உயிரினங்களை குறிய எந்த ஒரு மனிதனையும் அல்லாஹு தாலா சபிக்கிறான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சாபத்துக்குரியவர்கள், சாபத்துக்கு உரியவர்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன்புள்ள சகோதரர்களே, அது மாத்திரமல்ல, மிருகங்களுடைய விஷயத்தில் பல இடங்களில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கருணை காட்டியிருக்கிறார். உங்களுக்கு தெரியும், ஒரு மனிதர் பாலைவனத்தால வாராரு, தாகத்தின் காரணமாக தண்ணி குடிச்சிட்டு வெளியே வந்து பார்த்தா ஒரு நாய் என்ன செய்யுது, தாகத்தால் அலைஞ்சுக்கிட்டு இருக்கிறது. அப்ப அவர் உள்ளுக்கு இறங்கி தண்ணி வந்து கொடுக்கிறாரு. குடிச்ச பின்னால் அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவருக்கு அல்லாஹ் தஆலா பாவத்தை மன்னிச்சிட்டான் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப சஹாபாக்கள் கேட்கிறாங்க, அலனா ஃபில் பஹாயிமி அஜ்ருன், மிருகங்கள் விஷயத்தில் எங்களுக்கு கூலி இருக்கிறதா அல்லாஹ்வின் தூதர் என்னாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஈரல் உள்ள அதாவது ஈரமான ஈரல் உள்ள ஒவ்வொரு உயிரினங்களுக்கும் உங்களுக்கு கூலி இருக்கிறது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். உயிரினம் என்றாலே உங்களுக்கு அதில் கூலி இருக்கிறது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அன்புள்ள சகோதரர்களே, அப்படி என்றால் அன்பு என்கின்ற பகுதி ஒரு விசாலமான ஒரு விரிந்த ஒரு பகுதி, அது வளர்க்கப்பட வேண்டிய ஒரு பகுதி. அது ஒரு மூமின்களிடத்தில் இருந்தால்தான் அல்லாஹ்வுடைய கருணையே வரும் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அன்புள்ள சகோதரர்களே, இதை நாங்கள் புரிந்து கொண்டோம் என்று சொன்னால் அன்பு என்பது ஒரு விசாலமானது, எங்கள் உள்ளத்தை ஒளிரூட்ட ஒளியூட்டக்கூடிய ஒரு பகுதி என்று புரிந்து கொண்டோம் என்றால் கொஞ்சம் எங்களோட வாழ்க்கைக்கும் சர்வதேச உலகத்திற்கும் கொஞ்சம் வந்து பாருங்கள் என்ன நடக்கிறது. அன்பு என்கின்ற பகுதியை அல்லாஹு தாலா கொஞ்சம் கொஞ்சமாக மனித உள்ளங்களில் இருந்து எடுத்து வருகிறான், எடுத்துக்கொண்டு வருகிறான் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ளலாம். எப்படி இருந்த மனிதனுடைய சுபாவங்கள் இன்று மனித சுபாவங்கள் அப்படி இருந்த அந்த இடத்திலிருந்து எங்கேயோ மாறிக்கொண்டு வருவதை பார்க்கிறோம்.